Welcome back to my channel Travel Selvi. Readymix வகையில் அடுத்ததாக இன்னொரு ரெண்டு ரெடிமிக்ஸு. ஒன்று வந்து பணியாரம் மிக்ஸு, இன்னொன்று வந்து கார கொழுக்கட்டைக்கான மிக்ஸு. பணியாரம் மிக்ஸு நம்ம அரைச்சி எடுத்து வச்சிட்டோன்னா காலையில் வேணும்னா நைட்டே வந்து நம்ம கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு கரைச்சி வச்சிட்டோன்னா காலையிலுக்கு ஆகும். இல்லை நைட்டுக்கு வேணும்னா காலையில் கரைச்சி வச்சோன்னா நைட்டுக்கு ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி தான் ரெடி பண்ண போகிறேன். அது நம்ம வேணும்னா வெங்காயம் அதெல்லாம் திரும்ப வேணுங்கும் போது நம்ம ஊற்றக்குள்ளே தாளித்து கொட்டிக்கலாம். அந்த மாதிரி இது சும்மா சிம்பிளாக அரைக்கிறதுக்கு, ஊற வச்சு அரைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி தான். கொழுக்கட்டை மிக்ஸ் எப்படின்னா புழுங்கலரிசி, காஞ்ச மிளகாய், ஜீரகம், உப்பு இதை மட்டும் போட்டு அரைச்சிட்டு எண்ணெய் விட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு, கருவேப்பிலை கூட வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை அது கூட அப்புறம் பார்த்துக்கலாம். போட்டுட்டு இதையும் அந்த அரைச்ச பவுட்ரையும் போட்டு பரட்டி எடுத்து வச்சிட்டோன்னா வேணுங்கும்போது கொஞ்சம் சுடு தண்ணி மட்டும் ஊற்றி நம்ம கொழுக்கட்டைக்கு தகுந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சிட்டு கொழுக்கட்டையாக செஞ்சு ஆவியில் வச்சோம்னா கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இதுவும் டின்னருக்கே எதுக்காவது வேணும்னாலும் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம். அந்த மாதிரிக்காக தான் இது செய்ய போகிறேன் நான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பணியாரத்துக்கு அளவு சொல்கிறேன் பாருங்கள். இந்த உழக்கால் 5 உழக்கு போட்டிருக்கேன். இதுக்கு 5 பங்கு புழுங்கல் அரிசின்னா 3 பங்கு பச்சரிசி போடணும். 5 பங்கு புழுங்கல் அரிசி, 3 பங்கு வந்து பச்சரிசி, 3/4 கப்பு வந்து உளுந்து, அரை கப்பு ஜவ்வரிசி, 1 ஸ்பூன் வெந்தயம். இவ்வளோ தான் பணியாரத்துக்கு வேணுங்கிறது. கொழுக்கட்டைக்கு வெறும் புழுங்கல் அரிசி மட்டும்தான். அது கூட ஜீரகம், காஞ்ச மிளகாய், உப்பு இதை மட்டும்தான் சேர்த்த போகிறோம். வேறு எதுவும் சேர்த்த போகிறதில்ல. இது பாருங்கள், முதல்ல வந்து நான் இதில் 5 அழகு வந்து புழுங்கல் அரிசி போட்டிருக்கேன். இப்போ பச்சரிசி போட்டுக்கலாம். ஒரு 3 போட்டுக்குவோம். 5க்கு 3 இதுதான் கணக்கு. இப்படி போட்டிங்கன்னா நல்ல பணியாரம் வந்து கிறிஸ்பியாகவும் வரும், உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது. ஒரு மாதிரி நல்ல ஒரு மாதிரி குண்டு குண்டாக நல்லா வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஈவன் ஊற வச்சு அரைச்சி நம்ம செய்கிறதா இருந்தால் கூட இந்த மாதிரி போட்டால் சரியாக இருக்கும். 3/4 அளவுக்கு உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம். ரொம்ப வெந்தயம் போடக்கூடாது. ரொம்ப வெந்தயம் போட்டிங்கன்னா சவந்துக்கும். அதனால் ஒரே 1 ஸ்பூன் மட்டும் வெந்தயம். ஜவ்வரிசி ஒரு அரை அழாக்கு அந்த அளவுக்கு போடணும்.
மாவு ஜவ்வரிசி போடணும், நைலான் ஜவ்வரிசி போடக்கூடாது. மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, பெருசாக இருக்கும்ல சைஸில், அதுதான் போடணும். அரை அளவுக்கு ஜவ்வரிசி, அவ்வளோதான். இதை வந்து நம்ம இந்தியாவில் அரைக்கிறதா இருந்தால் ஜவ்வரிசி சேர்த்தக்கூடாது. ஏன்னா ஜவ்வரிசி கழுவிட்டோம்னா வழுவழுன்னு ஆயிரும். மற்றதெல்லாம் கழுவிட்டு காய வச்சு எடுத்துக்கிட்டு ஜவ்வரிசி சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ரவைக்கும் கொஞ்சம் பெரும் பதமாக இருக்கணும் இதுவும். அதே மாதிரி கொழுக்கட்டைக்கும் அதே மாதிரி தான், ரவைக்கு கொஞ்சம் பெரும் பதமாக இருக்கணும். கொழுக்கட்டைக்கு பாருங்கள், இது கூட நான் இதால் 6 கப் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன் அரிசி. அது நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போடுற வரைக்கும் நல்லாயிருக்கும், நல்லா மணமாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய், காரத்துக்கு தேவையான அளவுக்கு போதும். இது உரைக்குது நல்லாவே மிளகா, அதனால் இது போதும். இது கூட உப்பு மட்டும் சேர்த்துட்டு நான் அரைக்க போகிறேன். பெருங்காயம் வேணுன்னா சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். சப்போஸ் காஞ்ச கருவேப்பிலை நம்ம கையில் இருந்ததுன்னா அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பணியாரம் மிக்ஸு நான் அரைச்சிட்டு காட்டுறேன், இதுவும் உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். பணியாரம் மிக்ஸ் பாருங்கள், அரைச்சிட்டேன். ரவையை விட கொஞ்சம் பெரிய பதமாக இருக்கணும், தெரியுதா? இந்த அளவுக்கு. இது அவ்வளோதான். இதில் எதுவுமே நம்ம சேர்த்த வேண்டாம். உப்பும் கூட நான் ஆட் பண்ணல, கரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு உப்பு ஆட் பண்ணல. வேறு எதுவும் சோடா மாவு இதெல்லாம் எதுவுமே சேர்த்த வேண்டியது இருக்காது. அப்படியே உப்பு மட்டும் போட்டு கரைச்சாலே போதுமாக இருக்கும். அது இவ்வளோதான். பணியார மாவுக்கு, பணியார மிக்ஸுக்கு இதுதான் முடிஞ்சு போச்சு. கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டைக்கு மிக்ஸுக்கு ரெடியாக அரைச்சேன் இல்லையா, இது பாருங்க, கொஞ்சம் ரவை பதத்துக்கு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது ஒரு சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே இதுக்கு இப்படித்தான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நல்லா தாராளமாகவே விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த தேங்காய் எண்ணெய் வாசம் இருக்கும். இங்கெல்லாம் சிக்கடிக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் ஒன்றும் வராது. அதுவும் இல்லாமல் அவங்க ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்கன்னா ஒன்றுமே ஆக போகிறதில்ல. கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா தாராளமாக போட்டுக்கலாம். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம். நான் அரைக்கிறதுக்கு பதிலாக இப்போ எண்ணெயில் போட்டேன், பொடியாக இருக்குது அப்படின்றதுனால. இதை வந்து கொஞ்சம் கோல்டன் கலர் வரட்டும். இதில் கருவேப்பிலை சேர்த்திட்டு அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். சவந்துரும் போல, கருவேப்பிலை சேர்த்த முடியாதாட்டுருக்குதே.
அதுக்கு முன்னாடி இதில் வந்து தேங்காய் துருவல், அதுவும் அப்படி தான் ஃப்ரோசனில் தான் இருக்கும் இங்கே. ஆனால் இங்கே நான் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துறேன். தேங்காய் துருவல் சேர்த்தா கூட ஒன்றும் ஆகாது. ஆனால் நம்ம ஊர்லேயா இருந்ததுன்னா நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்த வேண்டாம். எப்போ கொழுக்கட்டை செய்கிறோமோ அந்த டைமுக்கு நம்ம கொஞ்சம் கொழுக்கட்டை தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். அப்படி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கோல்டன் கலராக ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இதுக்கு மேலே விட்டோம்னா ரொம்ப தீஞ்சிரும். மாவை கொட்டிக்கலாம். சூட்லேயே அந்த தேங்காய் இதாகிடும். மாவு கொட்டிட்டு நான் இதை அரைக்கும் போதே இது கூட உப்பும் சேர்த்து அரைச்சிட்டேன். அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா போதும். வேணுங்கும் போது இந்த மாவில் எவ்வளோ தேவையோ அதை எடுத்து போட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டு நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு கொழுக்கட்டை பண்ணி நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க வேண்டியது தான். நம்ம இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஆயிலெலாம் இல்லாமல் ஸ்டீம் பண்ணுறது வயசானவங்களுக்கும் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தி வச்சுக்கோங்களேன். நல்லா தேங்காய் எண்ணெயும் சீரகமும் மணக்க மணக்க பெருங்காய வாசம் பண்ணத்தோட நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்க. இதை அப்படியே ஊற வச்சு அரைச்சி இதே மாதிரியே நம்ம அரைச்சதுக்கப்புறம் தாளிச்சிட்டு அந்த அரைச்ச மாவுக்கு இது கூட சேர்த்து நம்ம கிளறினோம்னா நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டே ஊற்றினா கூட கிளறினோம்னா நல்லா கொழுக்கட்டை பதத்துக்கு வந்துடும். கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு அதை எடுத்து நம்ம கொழுக்கட்டை பண்ணி வச்சுக்கிறது தான். அவ்வளோலாம் ஊற வச்சு அரைச்சி அதெல்லாம் சிரமப்படுறதுக்கு பதிலாக இது டக்குன்னு நினச்ச உடனே செஞ்சுக்கலாம் பார்த்துக்கோங்களேன். அது மாதிரி அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ பணியாரம் மிக்ஸும் கார கொழுக்கட்டை மிக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.